சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. இப்போதே அழையுங்கள் 078 31 31 081.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இப்போது நாங்க பார்க்க போறது சுவிஸ் தமிழ் டிவியில சிறப்பு செய்தி. கடந்த வாரத்துல பேசப்பட்ட 6 மிக முக்கியமான விஷயங்களை இப்போது நாங்கள் சிறப்பு செய்தியாக தரப்போறோம். அதுவும் வேலையில இருந்து குடியேற்றத்தில இருந்து விமான பாதுகாப்பு வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்தது, அதுல ஏதாவது மிக முக்கியமான மாற்றங்கள் இருக்கா என்பது சம்பந்தமாக கொஞ்சம் விரிவாக தரப்போகிறோம். சுவிட்சர்லாந்துல வாழக்கூடிய வெளிநாட்டவர்கள் அத்தோடு அங்கு வேலை செய்ய விரும்புறவங்களுக்கு முக்கியமான பல செய்திகளை கடந்த வாரம் நாங்கள் swiss Tamil 24.com இணையதளம் மூலமாக வெளியிட்டிருந்தோம். அதனுடைய ஒரு தொகுப்பாக தான் இன்றைய பதிவு உங்களுக்கு அமைய போகுது. வேலை வாய்ப்பில மொழி கட்டாயமா? ஐரோப்பிய குடியேற்றர்கள் ஏன் நாட்டை விட்டு போறாங்க? ஐரோப்பிய ஒன்றியத்தோட சுவிட்சர்லாந்தினுடைய எதிர்கால உறவு என்ன மாதிரி இருக்க போகுது? தடுப்பூசி சட்டங்கள்ல மாற்றங்கள் இருக்கா? சூரிச் நகர இடம்பெயர்வு அத்தோட விமான பாதுகாப்பு விதிகள்ல மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்களா என்பது சம்பந்தமாக பல மிக முக்கியமான விஷயங்கள் கடந்த வாரம் பலரது கவனத்தையும் ஈர்த்த செய்திகள். அது சம்பந்தமாக விரிவாக பார்க்கலாம். முதல்ல சுவிட்சர்லாந்தில் வேலை தேடுறவங்களுக்கு தேசிய மொழி அவசியமான கேள்வி மீண்டும் ஒரு விவாத பொருளாகவே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல பன்னாட்டு நிறுவனங்கள் சுவிட்சர்லாந்துல ஆங்கிலத்துல தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் வாடிக்கையாளர்கள், அரசு அலுவலகங்கள் அத்தோட உள்ளூர் நிறுவனங்களை எடுத்துக்கிட்டா நேரடி தொடர்பு இருக்கிற பணிகளுக்கு அந்தந்த பகுதியினுடைய மொழி கட்டாயம் அப்படின்னு ஆட்சேர்ப்பு நிறுவனங்களே சொல்லிச்சு. பெரும்பாலான சந்தர்ப்பங்கள் அந்த மண்டல மொழி போதுமானதா இருக்கு. ஆனாலும் சில உயர் பதவிகள்ல ஜெர்மனும் பிரெஞ்சும் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும் அப்படி என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. இதனால வெளிநாட்டவர்களுக்கு சுவிட்சர்லாந்துல வேலையை தேடணும் அப்படின்னா மொழி அறிவுன்றது அடிப்படை திறனாகவே பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது மிக முக்கியமானது, ஐரோப்பிய குடியேற்றர்கள் பெருமளவில் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேறாங்க அப்படின்ற தகவலும் வெளியாச்சு. அது சம்பந்தமா பார்க்கலாம். சுவிஸ் முதலாளிகள் சங்கத்தினுடைய தலைமை பொருளாதார நிபுணராக இருக்கக்கூடிய பேட்ரிக் ஸ்வாட் கெல்லர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டுக்கு சுமார் 30,000 ஐரோப்பியர்கள் சுவிட்சர்லாந்து விட்டு போறாங்க. இவங்கள பாதி பேர் 5 ஆண்டுகளுக்குள்ள திரும்பி போறாங்க அப்படின்னு சொல்றாரு. 10 ஆண்டுகள் முடிவில் எடுத்துக்கிட்டா 60% ஐரோப்பிய ஒன்றிய குடிமக்கள் சொந்த நாட்டுக்கே போயிடுறாங்க அப்படின்னு திடுக்கிடும் தகவலை வெளியிட்டிருக்காரு. சுவிட்சர்லாந்துல உயர்ந்த சம்பளம் இருக்கு, வேலை வாய்ப்பும் இருக்கு. இருந்தாலும் கடும் போட்டி, திறன் எதிர்பார்ப்பத்தோட வாழ்க்கை செலவு, இந்த மூணுமே பலர் நீண்ட காலம் தங்க முடியாம நாட்டை விட்டு வெளியே போறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல ஐரோப்பிய ஒன்றியத்தோட சுவிட்சர்லாந்தினுடைய உறவு குறித்து இந்த ஆண்டு முக்கிய முடிவுகள் எல்லாம் எடுக்கப்பட இருக்கு. அது சம்பந்தமா தான் மூன்றாவதா பார்க்க போகிறோம். ஐரோப்பிய ஒன்றியம் அதோட சுவிட்சர்லாந்துக்கு இடையிலான புதிய ஒப்பந்த தொகுப்பு இருக்கு இல்லையா, 2024 டிசம்பர்ல முடிவடைஞ்சது. அதுக்கப்புறமா 2025 மே மாதத்துல அனைத்து தரப்பினராலும் கையெழுத்திடப்பட்டுச்சு. இருந்தாலும் இந்த ஒப்பந்தங்கள் நடைமுறைக்கு வருமா என்றது தற்போது கேள்வியாகி இருக்கு. இந்த ஆண்டு தேசிய சபை அத்தோட மாநிலங்களினுடைய சபை இந்த ரெண்டு அவைகளையும் விரிவான விவாதம் இடம்பெற இருக்குது. அத்தோட 2026 நவம்பர் எடுத்துக்கிட்டா ஐரோப்பிய ஒன்றிய குடியேற்ற கட்டுப்பாட்டு மக்கள் வாக்கெடுப்பு நடத்தப்பட போகுது. பேர்ன் அத்தோட பிரசல்ஸுக்கு இடையிலான எதிர்கால உறவை இது தீர்மானிக்கிற முக்கிய காரணியாகவும் இருக்கு அப்படின்னு நம்பப்படுது. அடுத்ததான் சுவிட்சர்லாந்துல தடுப்பூசி சட்டங்கள் கட்டாயமாக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக தடுப்பூசி கட்டாயம் குறித்து மீண்டும் விவாதம் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நாட்டில தேசிய அளவில் தடுப்பூசி கட்டாயம் இல்ல. இருந்தாலும் சென்ட் காலன் பகுதி எடுத்துக்கிட்டா தடுப்பூசி போடுறதுக்கு மறுத்தீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, 20,000 பிராங்க் வரைக்கும் நீங்க அபராதம் செலுத்தணும் என்றுதான் திட்டமிடப்பட்டிருக்கு. இதுதான் எல்லோரினுடைய கவனத்தையும் ஈர்த்தது. கூட்டாட்சி பொது சுகாதார அலுவலகம் என்ன சொல்லுதுன்னா, கடுமையான தொற்று காலங்கள்ல குறிப்பிட்ட குழுக்களுக்கு கட்டாய தடுப்பூசி சட்டப்படி சாத்தியமானதானா கோவிட் பெருந்தொற்று காலத்துல கூட இதுவரைக்கும் தேசிய அளவில் கட்டாயம் நடைமுறைப்படுத்தப்படல. ஒருவரை பலவந்தமா தடுப்பூசி போட வைக்கிறது இன்னும் சட்டவிரோதமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் கண்டோனுக்கு கண்டோன் இது மாறுபடலாம் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்ததா சூரிச் நகரம் தொடர்பான புள்ளி விவரங்களும் இந்த வாரம் வெளியாச்சு இல்லையா, அது சம்பந்தமா பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 40,000 பேர் சுவிட்சர்லாந்தினுடைய மிகப்பெரிய நகரமான சூரிச்சை விட்டு வெளியேறாங்கன்றது திடுக்கிடும் தகவல் தான். இதில் 55% பேர் யாருன்னு தெரியுமா? வெளிநாட்டு குடிமக்கள். நகர மக்கள் தொகையில் வெளிநாட்டவர்கள் 32% தான் இருக்காங்க. இருந்தாலும் வெளியேறவங்கள்ல அவங்க அதிகமா இருக்கிறது குறிப்பிடத்தக்கதா பார்க்கப்படுது. அதே நேரத்தில் நகருக்குள்ள குடியேறக்கூடிய மக்கள்லையும் 60% மேல் வெளிநாட்டவர்களா இருக்கிறது சூரிச் ஒரு தொடர்ந்து மாறிக்கொண்டிருக்கிற நகரமாக இருக்கிறத எடுத்துக்காட்டுதுன்னு சொல்றாங்க. அடுத்ததும் கடைசிமா பார்க்க போறது விமான பயணிகளை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு விதிகள்ல முக்கிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனால கொஞ்சம் கவனமா இதை பார்த்துக் கொள்ளுங்க. ஜனவரி 15 இருந்து சுவிஸ் அத்தோட எய்டில் லூயிஸ் விமானங்கள்ல பவர் பேங்குகளை பயன்படுத்துறதுக்கோ இல்லைன்னா சார்ஜ் பண்றதுக்கோ அனுமதி கிடையாது. ஒருத்தருக்கு அதிகபட்சம் 2 பவர் பேங்குகள் மாத்திரம் நீங்க உங்களோடு கொண்டு போகலாம். விமானத்தினுடைய மின்சார வசதியை பயன்படுத்தி பவர் பேங்குகளை சார்ஜ் பண்ணவும் முடியாதுன்றது ரொம்பவே வேதனையானது. ஏன்னா இதுக்கு முக்கியமான காரணம் லித்தியம் பேட்டரிகள் என்று சொல்றாங்க. இந்த பேட்டரி மூலமா ஏற்படக்கூடிய தீ விபத்துகளை தடுக்கிற நோக்கில தான் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்படுது அப்படின்னு விமான நிறுவனங்கள் சொல்லி இருக்காங்க. இந்த 6 செய்திகளுமே சுவிட்சர்லாந்தில் வாழக்கூடிய வெளிநாட்டவர்கள், வேலை தேடுறவங்க, அத்தோட பயணிகளுக்கு நேரடியான தொடர்புடையதா இருக்கிறதால வரும் நாட்கள்லையும் இது குறித்து கூடுதல் விவாதங்கள் தொடரும் அப்படின்னு நம்பப்படுது. அடுத்த வாரம் மீண்டும் இன்னும் பல தகவல்களோடு சந்திக்கலாம். பாய்.